அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சொந்தங்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய படைப்பினங்கள் அனைத்தையும் ஜோடிகளாக படைத்திருக்கிறான். ஆண் என்றால் அந்த ஆணுக்கு ஜோடியாக பெண்ணை படைத்திருக்கிறான். மனிதன், மனிதன் அல்லாத விலங்குகள், உயிரினங்கள், பறவைகள் என்று அல்லாஹுடைய எல்லா படைப்பினங்களிலும் இரட்டையாகவே ஜோடிகளாகவே அல்லாஹ் படைத்திருக்கிறான். வஹலக்னாக்கும் அஸ்வாஜா, உங்களை நாம் ஜோடி ஜோடிகளாகவே படைத்திருக்கிறோம் என்று திருமறையில் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். எல்லா உயிரினங்களுக்கும் ஜோடிகளை வைத்து அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஒரு இடத்திலே ஆண் என்றால் அங்கே பெண் இருக்க வேண்டும். அதனால்தான் ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தபோது எந்த துணையுமின்றி அவர்களை படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கவில்லை, எந்த தந்தையினுடைய உதவியினாலும் பிறக்கவில்லை. அல்லாஹ் அவனுடைய அருளால், அவனுடைய வல்லமையால், அவனுடைய சக்தியால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். அதே நேரத்தில் ஹவ்வா அம்மையாரை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய முதுகந்தண்டிலிருந்து படைத்தான். இங்கே யோசிக்க வேண்டும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மனித படைப்பினுடைய முதல் மனிதரை எந்த துணையும் இல்லாமல் படைத்தவன் பெண்ணை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர் மூலமாக படைத்திருக்கிறான், அவருடைய முதுகந்தண்டிலில் படைத்திருக்கிறான். எனவே உலகத்தில் ஆண் மட்டும் தனியே இருந்துவிட முடியாது, அவனுக்கு பெண் துணை என்பது வேண்டும் என்பதை அல்லாஹ் ஆரம்பத்திலே சொல்லி காட்டினான். தொடர்ந்து ஆதம் ஹவ்வா இருவர்களும் சேர்ந்து இணைந்து உலகமெல்லாம் ஆளுகிற மனித வம்சங்களை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தார்கள். முதல் படைப்பு எந்த துணையுமில்லாமல் படைத்த இறைவன் அடுத்தடுத்த படைப்புகளை பெண் என்ற துணையோடு படைத்திருக்கிறான். உலகத்தில் பிறக்கப்படக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் தாயினுடைய வயிறு என்பது மிக முக்கியமானது.
தாயினுடைய கருவறை என்பது மிக முக்கியமானது. அதிலிருந்து தான் உலகத்தினுடைய எல்லா மனித படைப்புகளும் உருவாக வேண்டும் என்பது ஆரம்பத்திலேயே அல்லாஹுடைய ஏற்பாடு. கியாமத்தின வரைக்கும் அப்படித்தான் உலகத்தினுடைய நியதியும். அல்லாஹ்வுக்கு துணை இல்லாமல் படைக்கிற சக்தி இருந்தாலும் கூட பெண்ணின் வயிறை காரணமாக ஆக்கி அங்கிருந்து கொண்டு வருகின்றான். எனவே உலகம் இயங்குவதற்கு பெண்ணினுடைய தேவை இருக்கிறது. உலகத்தினுடைய இயக்கத்திற்கு பெண்ணுடைய தேவை அவசியம் என்றால், உலகத்தில் ஒரு மனிதனுடைய குழந்தையினுடைய பிறப்பு முதல் கொண்டு அந்த குழந்தையினுடைய கடைசி காலம் வரைக்கும் நிச்சயமாக தாயினுடைய துணை தேவை. ஒரு மனிதன் குழந்தையாக இருக்கும்போதும் தாயினுடைய துணை தேவை. இளைஞராக மாறியதற்கு பிறகு மனைவி என்கிற துணை தேவை. குறிப்பாக வயதானதற்கு பிறகு மனைவியினுடைய துணை தேவை. பொதுவாக நம்ம எல்லோருக்குமே தெரியும், ஒரு பெண் ஆண் துணை இல்லாமல் வாழ்ந்து விடுவது ஈஸியாக இருக்கும். இன்று நாம் நிறைய பார்க்கிறோம், நிறைய தலாக்கு விடப்பட்ட பெண்கள் ஆண் துணை இல்லாமல் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்து எவ்வளவுதான் சிரமங்கள் வந்தாலும் அதை பொறுத்து கொண்டு வாழ்ந்து காட்டுகிற நிறைய வரலாறு படைத்த பெண்கள் உண்டு. அதற்கு மாற்றமாக பெண் துணை இல்லாமல் ஒரு ஆண் நிச்சயமாக வாழ்ந்து விட முடியாது. அப்படி வாழ்ந்தால் அந்த வாழ்வு கௌரவமாக இருக்காது, அந்த வாழ்வில் நிம்மதியும் இருக்காது. எல்லோருமே பார்க்கிறோம் கண்கூடாக. சிறு வயதிலேயே துணையை துளைத்து விட்டு மனைவி மௌத்தானதற்கு பிறகு அவர் படக்கூடிய கஷ்டங்கள். புழக்கத்திலே சொல்லுவார்கள், துண்டு எடுப்பது கூட துணை வேண்டும் என்பார்கள். துண்டு எடுத்து தருவது கூட துணை வேண்டும். ஒரு துண்டை கூட ஆண்களால் சக்தி இருந்தும் அது என்னமோ துணை இருந்து எடுத்து கொடுத்தால் அதிலே ஒரு அன்பும் இன்பமும் அமையப்பெறும். அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருக்கிறான். உலகத்தில் எல்லா பொருட்களிலும் சுகம் இருக்கிறது, எல்லா பொருட்களும் இன்பம் இருக்கிறது. ஆனால் அதை எல்லாவற்றையும் விட ஒரு இன்பமும் ஒரு சுகமும் இருக்குமே ஆனால் அது மனைவி என்ற ஒரு இன்பம் சுகம்தான். திருக்குர்ஆன் ஷெரீஃபில் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான், லி தஸ்குனு இலைஹா, மனைவிமார்களை உங்களுக்கு மன அமைதிக்காக நாம் படைத்தோம் என்கிறான். மனைவியுடைய நோக்கம் என்ன? மன அமைதி. அல்லாஹ் சொன்னதற்கு மாற்று கருத்து வேறு எதுவும் இருக்காது. ஆண்கள் எங்குதான் மன அமைதி நிம்மதியை தேடினாலும் சரி, மனைவிடத்திலே கிடைக்க பெறக்கூடிய அந்த மன அமைதி என்பது வேறு எங்கும் எதிலும் பெற்றுக்கொள்ளவே முடியாது, பெற முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா குல்லுஹா மதா, உலகத்திற்குரிய எல்லாமே சுகம் தரக்கூடிய வஸ்துக்கள், எல்லாமே இன்பமாக இருக்கும், எல்லாமே ஆசை தரும். ஒரு பொருளை பார்த்ததும் சாப்பிட ஆசை வரும். அது சின்ன பொருளாக இருந்தாலும் பெரிய பொருளாக இருந்தாலும் அதை அனுபவிக்க ஆசை தூண்டும், மனோ இச்சையை தூண்டும். எல்லா பொருட்களும் துனியாவுடைய பொருட்களை பொறுத்தவரையும் அப்படித்தான். அதிலும் பொருளாதாரத்திலே காசு பணம் என்றால் சொல்ல வேண்டியதில்லை நம்முடைய காலத்தில். அப்படி எல்லா பொருட்களும் சுகம் தரக்கூடியது என்று சொன்ன நபிகளார் அடுத்து சொன்னார்கள், வஹைரு மதாஇ துன்யா அல் மர்அத்து சாலிஹா. துன்யாவுடைய பொருட்களிலே அதிகமாக உங்களுக்கு சுகம் தரக்கூடியது, சுகம் தரக்கூடியதில் சிறந்தது சாலிஹான மனைவி என்றார்கள். எல்லா பொருட்களும் சுகம் தரும், இன்பம் தரும் தான், அதிலே சிறந்தது சாலிஹான மனைவி என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை நிச்சயமாக காலமெல்லாம் ஆண்கள் உணர்ந்து கொண்டே தான் இருக்கிறோம். இப்படி பெண்கள் என்பவர்கள் மகளாக, மனைவியாக, மாமியாவாக, தாயாக என்று பல வடிவத்தில் உலகத்திற்கு தேவையாக ஆகிறார்கள். ஒரு குடும்பம் இருக்கிறது என்றால் அந்த குடும்பத்திற்கு தூணே தாய் தான், பெண்தான். பெண் இல்லாத குடும்பத்தை கவனித்து பாருங்கள். தாய் இல்லாத குழந்தை வளர்ப்பிற்கும் தாயோடு இருக்கிற வளர்ப்பிற்கும் வேறுபாடு நிறைய இருக்கிறது. நல்ல பற்றும் அன்பும் பாசமும் நிறைந்து காணப்பட வேண்டுமானால் அதற்கு தாய், தாயுடைய தந்தை, தாயுடைய தாய், தாயுடைய சகோதரிகள் என்று ஒரு ஒட்டுமொத்த அந்த பெண் இனமே ஆணுக்கு தேவையாக இருக்கிறது. இப்போ குடும்பத்திலே எல்லாமே பெண்தான். ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டோமே ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பெண்தான் காரணம். அத்தனை பேருடைய நன்மைக்கும் பெண்தான் காரணம். அது உலகத்தினுடைய இன்பமோ, உலகத்தினுடைய நன்மைகளோ, ஆகிரத்துடைய நன்மைகளோ எதுவானாலும் ஒரு குடும்பத்தினுடைய நன்மைக்கு முக்கியமானவர்கள் பெண்கள். இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தை, இளைஞர்கள், சிறுமிகள், சிறுவர்கள், தன்னுடைய கணவன், தன்னுடைய மாமனார், தன்னுடைய கொழுந்தனார், இப்படியாக ஒரு குடும்பத்தினுடைய அத்தனை நபர்களையும் மிகச் சரியாக இயக்குவதற்கு, சரியான முறையில் வழிகாட்டுவதற்கு, ஒரு குடும்பம் சீர்பெறுவதற்கு பெண்ணுடைய துணை தேவை. பொருளாதாரம் மிக முக்கியமானது. இந்த பொருளாதாரத்தினுடைய முன்னேற்றம் என்பது ஆணுக்கு முக்கியம். ஆண்களை ஒவ்வொரு நாளும் வேர்வை சிந்தி உழைத்து வருகின்ற பொழுது அவர்களுடைய அந்த பொருளாதாரத்தை பாதுகாத்து பொருளாதாரத்திலே லாபம் வருகின்ற அளவிற்கு செலவினத்தை குறைத்து கொண்டு ஒரு பரக்கத்தான வாழ்வை ஆண் பெற வேண்டுமானால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் மிக முக்கியம். வீட்டினுடைய செலவுகளை ஒரு திட்டம் போட்டு அமைத்து கொண்டால் அது முக்கியம். இபாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், இபாதத்திற்கும் பெண் தான் முக்கியம். குழந்தைக்கு முதல் மதரசா தாயின் மடி என்பார்கள். குழந்தை பிறந்தவுடன் மடியிலே வைக்கிற அந்த தாய் அந்த பிள்ளைக்கு அவருடைய உணர்வை அத்தனையும் ஊட்டும் போது அந்த உணர்வு தீனுடைய உணர்வாக இருந்தால், இபாதத்துடைய உணர்வாக இருந்தால் நிச்சயம் அந்த பெண்ணிடத்தில் வரக்கூடிய அத்தனை வாரிசுகளும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய நினைவோடு இருப்பார் என்பது நாமெல்லாம் மறுக்க முடியாத உண்மை. இப்போ இபாதத்திற்கும் தாய் முசல்லாவை விரித்து தொழுதால் குழந்தை தானாக கம்ப்யூட்டர் போல தொழுகும். ஏதோ தாய் அசைகிறார், நாமும் அசைவோம். தாய் ஏதோ துவா கேட்கிறார், கையை உயர்த்துகிறார், நாமும் துவா கேட்போம். எத்தனை காட்சிகளை நாம் சர்வசாதாரண பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ இபாதத்திற்கு, துனியாவுடைய காரியத்திற்கு அத்தனைக்கும் ஒரு முன் உதாரணம் பெண்தான். எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண் பிறப்பை உயர்ந்ததாக வைத்திருக்கிறான். இப்போ இப்படிப்பட்ட இந்த பெண்கள் மிக முக்கியமானவர்கள். அந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு சிறந்தவர்களோ அதே நேரத்திற்கு குடும்பத்தை அழிக்கக்கூடிய அந்த தன்மையும் பெண்களிடத்தில் தான் உண்டு. ஒரு குடும்பத்தை முன்னெடுத்து செல்வதற்கு, பேர் வாங்குவதற்கு எவ்வளவு பெண்கள் காரணமோ அதே அளவிற்கு ஒரு குடும்பம் சீரழிந்து போவதற்கும் பெண்தான் காரணம். எல்லாமே பெண்ணால் முடியும், ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். ஒரு பெண் சீரானால் நிச்சயமாக சமுதாயம் சீராகும் என்று சொல்லலாம். குடும்பம் அல்ல, சமுதாயம் சீராகும். இஸ்லாமிய அத்தனை வரலாறுகளையும் படித்து பாருங்கள். இஸ்லாமிய முன்னேற்றத்தில் அத்தனையிலும் பெண்களுடைய பங்களிப்பு உண்டு. ஏனென்றால் நபிகளாரினுடைய காலம் தொட்டு எல்லா காலத்திலும் பெண்களுக்கு மார்க்க கல்வி அதிகமாக ஊட்டப்பட்டிருக்கிறது. கல்வியை ஊட்டுவது என்பது மிக முக்கியமான தாற்பயமான கடமை, தார்மீக கடமை. குறிப்பாக பெண்களுக்கு, குறிப்பாக மார்க்க கல்வி பெண்களுக்கு இருப்பது என்பது அவசிய காலத்தினுடைய கட்டாயம். இஸ்லாம் கல்வியை ஊக்குவிக்கிறது, நமக்கெல்லாம் தெரியும். அந்த கல்வியிலே உலக கல்வி, மார்க்க கல்வி என்ற வேறுபாடு கிடையாது.
சில நிபந்தனைகள், இஸ்லாமிய நிபந்தனைகள் வேறெடுத்து விட்ட போது, நிபந்தனைகள் பின்பற்றப்படாத போது, கோ எஜுகேஷன் போன்கிற பெரும் பெரும் கல்விகள் வந்தபோதுதான் மார்க்க அறிஞர்கள் இதனை வேறுபடுத்தி காட்ட ஆரம்பித்தார்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வி கொண்டு போக வேண்டுமானால் இந்தந்த நிபந்தனைகள் எல்லாம் வேண்டும், உலக கல்விக்கு இந்தந்த நிபந்தனைகள் எல்லாம் வேண்டும் என்ற அந்த சட்டத்தை விதித்தார்கள், நிபந்தனைகள் போட்டார்களே தவிர, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் தொட்டு எல்லா காலத்திலும் ஆணுக்கு எப்படி கல்வியோ இரு கல்வியோ அதே இரு கல்வி பெண்களுக்கும் தேவை என்று மார்க்கம் போதிக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் மூலமாக நமக்கு நிறைய சொல்லி காட்டுவான். பெண்களுடைய அறியாமை காலத்தை எடுத்து பாருங்கள், பெண்களுடைய நிலைகள் எப்படி இருந்தது. பெண்களை மதிக்க மாட்டார்கள், ஆக முட்டாளாக ஒதுக்கி வைத்தார்கள். பெண்ணுடைய பிறப்பை கேவலம் இழிவு என்று ஒதுக்கி வைத்தார்கள். பெண்களை இஸ்லாம் கண்ணியப்படுத்தியது பல வகையில், மிக குறிப்பாக கல்வி என்கிற மகத்தான அருள்கொடையை தந்து கண்ணியப்படுத்தியது. சொத்து பிரிவினையை தான் தானே தன்னுடைய சொத்தை எப்படி வேணாலும் பிரித்துக் கொள்வார்கள். பெண்ணுக்கு தெரியாது, கல்வி இருந்தால் தானே அதுக்கு சொத்து கேட்பதற்கு மனம் வரும். இஸ்லாம் சொத்தினுடைய சட்டத்தை குறித்து சொல்லி உங்களுக்கு பங்கு உண்டு கேளுங்கள் என்று திருக்குரான் அறைகூவல் விட்டது. எத்தனையோ சஹாபிய பெண்மணிகள் தங்களுடைய காலத்தில் ஏற்படக்கூடிய சட்ட திட்டங்களை நபிகளாரிடத்தில் நேரடியாக சந்தேகம் வந்துவிட்டாலே வெட்கப்படாமல் கேட்டுக்கொண்ட நிறைய தகவல் செய்திகள் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் பெண்களுக்கு பிரத்யேகமாக பாடம் நடத்திய வரலாறுகள் உண்டு. சஹாபாக்கள் பெண்களுக்கு நடத்திய பாடங்கள் உண்டு. ஏன் சஹாபாக்களும் அதற்கு பின்னாலே வந்த நிறைய மக்களும் பெண்களிடத்தில் பாடம் படித்த வரலாறும் உண்டு. இவர்களை உஸ்தாதாக்கிய வரலாறும் உண்டு. இவர்களை மாணவிகளாக ஆக்கிய வரலாறும் இஸ்லாத்தில் பதியப்பட்டிருக்கிறது. வேறு எங்கும் அந்த வரலாற்றை காணவே முடியாது. திருக்குர்ஆன் ஷெரீஃபில் சூரத் நிசா பெண்கள் என்ற பெயரிலேயே ஒரு அத்தியாயம், நீண்ட அத்தியாயம். பெண்களுக்குண்டான சம உரிமைகள், கல்வி உரிமை, பொருள் உரிமை, மதிப்பு, மரியாதை, கண்ணியம் அத்தனையும் இங்கு நிசா சொல்லித் தருகிறது. அல்லாஹ் திருமறையிலே பெண்கள் என்று ஆண்கள் என்று எந்த சூறாவும் கிடையாது. பெண்கள் என்ற பெயரிலேயே திருக்குர்ஆனிலே அல்லாஹ் இறக்கி வைத்தான் பெண்களுடைய அந்த கண்ணியத்தை உணர்த்துவதற்காக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லிமு ரிஜாலக்கும் சூரத்தல் மாயிதா, ஆண்களுக்கு மாயிதா சூறாவை கற்றுக் கொடுங்கள் என்றார்கள். ஆண்களுக்கு தேவையான சட்டத்திட்டங்கள், ஆண்களுக்கு தேவையான வியாபார ரீதியான ஒழுக்குகள் சூரத்துல் மாயிதாவில் இருக்கிறது, அதை கற்றுக் கொடுங்கள் என்றார்கள். அதே நாயகம் அல்லிமு நிசா அக்கும் சூரத்து நூர், நூர் என்கிற 18ஆம் இருக்கிற ஒரு அத்தியாயத்தை உங்களுடைய பெண்மக்களுக்கு கற்றுத்தாருங்கள் என்றார்கள்.
பெண்களுக்கு அந்த சூரத்து நூறை போதியுங்கள் என்றார்கள். காரணம் என்ன? பெண்கள் சம்பந்தப்பட்ட பார்வை முதல் கொண்டு, ஆடை ஒழுக்கம் முதல் கொண்டு, பேச்சு ஒழுக்கம் முதல் கொண்டு அத்தனையும் சூரத்து நூறிலே அமையப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கல்வி தேட்டத்தை நபிகளார் ஊட்ட ஊட்ட ஒரு சில கட்டங்களில் ஆண்களை விட பெண்கள் முந்திவிட்டார்கள். யா ரசூலல்லாஹ், அது என்ன உங்கள் சபையில் ஆண்கள் மட்டும் படித்துக் கொண்டிருக்கிறார், எங்களுக்கு சம உரிமை இல்லையா, நாங்கள் படிக்க வேண்டாமா என்று கேட்ட வரலாறு உண்டு. யா ரசூலல்லாஹ், ஆண்கள் மட்டும் ஜிஹாதுக்கு போகிறார்கள், எங்களுக்கு அந்த நன்மை வேண்டாமா என்று கேட்ட செய்தி உண்டு. யா ரசூலல்லாஹ், என்ன அல்லாஹ் ஆண்களை குறித்து மட்டுமே வார்த்தைகளை பயன்படுத்தி ஆண்பாலாகவே பயன்படுத்துகின்றான, பெண்களை குறித்து எந்த செய்தியும் இல்லையே, வரலாறுகள் இல்லையே, பெண்கள் குறித்த அந்த வார்த்தையிலே அல்லாஹ் பயன்படுத்தவில்லையே சொற்களில் என்று சொன்னபோது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்தை இறக்கினாங்க. உடனே அல்லாஹ் பேசினான், இன்னல் முஸ்லிமேன முஸ்லிமான ஆண்கள், வல் முஸ்லிமாத்தில் முஸ்லிமான பெண்கள். அல்லாஹ் சொன்னான். அந்த வார்த்தையிலேயே பெண்கள் தனியாக குறித்தே அல்லாஹ் சொன்னான் சொற்றொடரில். வல் முஃமினீன மூமினான ஆண்கள், வல் மூமினாத்தி மூமினான பெண்கள், வல் காணித்தீன அல்லாஹ் வழிபடக்கூடிய ஆண்கள், வல் காணித்தாத்தி அல்லாஹ் வழிபடக்கூடிய பெண்கள். தொடர்ந்து அல்லாஹ் ஆணோடு பெண்ணை சேர்த்து தர்மம் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள், தர்மம் செய்யக்கூடிய அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய ஆண்கள் பெண்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய ஆண்கள் பெண்கள், அல்லாஹ் நினைவுக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்று அந்த வசனத்தில் தொடர்ந்து அல்லாஹ் சொல்லி காட்டுவான். பாருங்க, பெண்களுடைய உணர்வை அன்றே பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருடைய மனைவி ஹப்ஸா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட குடும்ப பெண்மணியாக ஆன பிறகு, நிக்கா முடித்த பிறகு ஷிஃபா என்கிற ஒரு பெண் இருந்தாங்க. இந்த ஷிஃபா என்கிற பெண்மணி தான் எழுத படிக்க எல்லாத்துக்கும் கற்று தருவாங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் அந்த ஷிஃபா அம்மாவை கூப்பிட்டு, அலா துஅல்லிமீன ஹாதிஹி, ஏம்மா இந்த ஹப்சாவுக்கு ஏதாவது சொல்லிக் கொடுத்தா என்னம்மா அப்படின்னா, இந்த ஹப்சா அம்மாவுக்கு ஏதாவது எழுத படிக்க சொல்லித்தாருங்களே என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்வி வேண்டும். அதிலும் குறிப்பாக மார்க்க கல்வி ரொம்ப மிக அவசியம், காலத்தினுடைய கட்டாயம். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, ரசூலுல்லாஹ்வுடைய பால்குடி சகோதரி. அப்போ அவங்க முதல் கணவர் மௌத்தானதற்கு பிறகு அந்த உம்மு சுலைம் அம்மா அவங்கள தல்ஹா ரலியல்லாஹு சஹாபி பெண் கேட்டு வர்றாங்க, தூது விடுறாங்க, உங்களை நான் நிக்கா முடிச்சுக்கிறேன். அப்போ தல்ஹா ரலியல்லாஹு இஸ்லாத்துக்கு வரல, சஹாபி இல்லை அவங்க. இப்போ உம்மு சுலைம் அவங்கள்ட்ட திரும்ப சொன்னாங்களாம், என்னை நிக்கா முடிக்கணும்னா நீங்கள் மகர் தரணும், நீங்கள் என்ன மகர் வச்சிருக்கிறீங்க? அப்போ அவங்க தல்ஹா ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் என்கிட்ட நிறைய பொருளாதாரம் இருக்காதனால உங்களுக்கு தருவேன். அப்போ உம்மு சுலைம் அவங்க சொன்னாங்களா, உங்களுடைய செல்வம்லாம் எனக்கு தேவையில்லை, நான் உங்களை நிக்கா முடிக்க வேண்டுமானால் நீங்க இப்போ இஸ்லாத்தை ஏத்துக்குங்க, நீங்கள் இஸ்லாத்துக்கு வருவதையே நான் மகராக ஆக்கிக் கொள்கிறேன். யோசித்து பாருங்கள், அந்த தல்ஹா ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏற்றார்கள், சஹாபியாக ஆனார்கள், இஸ்லாத்திற்காக நிறைய தியாகம் செஞ்சார்கள். அப்ப அவங்களுக்கு மகர் தான் இஸ்லாத்துக்கு வந்தது. எந்த பெண்ணாவது மகரை கேட்க முடியுதா? கேட்கிறாங்களா? மெகரண்டா என்னன்னு கேட்கிறாங்க. மகரண்டா என்னாண்டே நம்ம பெண்களுக்கு தெரியல. அப்ப இப்படியெல்லாம் இஸ்லாமிய வரலாற்றில் நிறைய அறிஞ பெண்கள் இருந்தார்கள். இன்னைக்கு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா 2210 ஹதீஸ்களை அறிவிச்சவங்க. ஏதாவது ஒரு சந்தேகம்னா உடனே ரசூல்லாட்ட போயிடுவாங்க, விடவே மாட்டாங்க. என்னென்ன சந்தேகமோ நீங்க வரலாறு எல்லாம் படிச்சு பாருங்க, அதிகமா ரசூல்லாட்ட கேட்டு கேட்டு சமுதாயத்திற்கு தந்த ஒரு அற்புதமான பெண்மணி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இதுல அவங்க இப்படி கேட்டு படிச்சதுனால வரலாறு எப்படி மாறுச்சுன்னா, ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிறகு தாபீன்களுடைய காலத்துல மஸ்ரூக் என்கிற மிகப்பெரிய இமாம், அந்த மஸ்ரூக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஆயிஷா அம்மாட்ட திரைக்கு பின்னால் இருந்து கல்வி கற்கக்கூடியதாக மாறினாங்க. மஸ்ரூக் அவங்களே பெரிய கல்விமான். இப்ப அவங்க ஆயிஷா அம்மாவுடைய அந்த கல்வியை கட்டு சொல்றாங்க, நாங்க அதிகமான பாடங்களை ஆயிஷா அம்மாட்ட படிச்சுக்கிட்டு இப்படி சொல்றாங்க. இப்படி திரைக்கு பின்னாலே இருந்து ரசூல்லாட்ட நிறைய கேட்டு கேட்டு கல்வியானத்தை ஊக்குவித்தவர்கள், கல்வி கற்றவர்கள் இந்த இஸ்லாமிய வரலாறு படைத்த பெண்கள். இன்னைக்கும் அல்ஜீரியா என்ற ஒரு நாடு இருக்கிறது. இந்த நாட்டிலுடைய வரலாற்று கல்வி புரட்சி செய்த அஸ்மா என்ற ஒரு பெண்மணி வரலாறு சொல்லுகிறது. அந்த நாட்டில் கல்வி புரட்சி செய்த ஒரு பெண்மணி அஸ்மா என்ற பெண்மணி. இந்திய திருநாடு இஸ்லாமியர்கள் ஆண்டபோது, இஸ்லாமிய பேரரசை ஆண்ட பொழுது, அப்ப இருந்த பெண்மக்கள்லாம் வயசுக்கு வராததுக்கு முன்னால மதரசாக்கள்ல போய் பாடம் படிச்சுட்டு வந்தாங்களாம். சிறு வயதுல குர்ஆனை பார்த்து ஓதுவாங்க, மனப்பாடம் கூட செய்வாங்க. அப்ப அப்படி இருந்த அந்த பெண்கள் வயதிற்கு வந்ததற்கு பிறகு வீட்டில் இருந்து குர்ஆனை மனப்பாடம் செய்யவும் குர்ஆனுடைய வரிகளை எழுதிக்கிட்டே இருப்பாங்களா. எழுதி எழுதி, அந்த காலத்தில் பிரிண்டுகளோ அச்சுக்களோ இல்லாத காலம், தானே சுயமாக தன் கையிலே குர்ஆனுடைய அந்த வசனங்களை ஆயத்துகளை ஒன்றொன்றாக பார்த்து எழுதி கொண்டே இருப்பார்களாம். கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகளில் முழு குர்ஆனை எழுதி முடிப்பார்கள். அவங்களுக்கு திரும்ப நிக்கா செய்யக்கூடிய நேரம் வந்துவிட்ட பொழுது, நிக்காவு மனம் முடிக்கக்கூடிய மணமகளான பொழுது, இந்த நிக்காவுக்கு சீர்வரிசையாக இந்த குர்ஆன் போகுமா. தான் கையிலேயே பிரதி எடுத்த எழுதி அந்த பிரதி, குர்ஆனுடைய பிரதி என்பது தனக்கு சீராக போகும். அந்த நேரத்தில் ஒழுக்கமான மார்க்கப்பட்டுள்ள பெண்களுக்கு அடையாளமாக இந்த குர்ஆனுடைய பிரதியை பார்ப்பாங்களாம்.
எந்த பெண்மணிக்காவது குர்ஆன் பிரதி சீர்வரிசையாக இருக்குமேயானால் அந்த பெண்ணை நிக்கா முடிப்பது நல்லது, அது ஒழுக்கமாக அடக்கமாக வளர்க்கப்பட்டிருக்கிறது என்று இஸ்லாம் இந்தியாவினுடைய வரலாறும் இருக்கிறது. இன்னைக்கும் நம்முடைய நாட்டிலும் கூட மாஷா அல்லாஹ் நிறைய பெண்கள் வரலாறு படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். புர்காவை காரணமாக வைத்து இழிவுபடுத்த நினைத்த போதெல்லாம் புர்காவை தன் உயிராக நினைத்து அதை சமூகத்திற்கு முன்னாலே பெருமைப்படுத்தி சொல்லி புர்கா தான் என் வாழ்க்கை என்று விளையாட்டில் கூட நிறைய நூல்களில் பார்க்கிறோம். நிறைய வாட்ஸ்அப் தரங்களில் வருகிறதா இல்லையா? விளையாட்டில் கூட தன்னுடைய ஹிஜாபை மறைக்க விடமாட்டேன் என்று உறுதி பூண்ட பெண்கள் நிறைய இன்னைக்கும் இருக்கிறாங்க. விளையாட்டில் கூட நிறைய பெரும் பெரும் ஆபீஸ்ல கம்பெனிகள் எல்லாம் வேலைக்கு சேர்க்கவில்லை என்றால் பரவாயில்லை, எனக்கு ஹிஜாப் முக்கியம் என்று ஒதுங்கிற பெண்கள் உண்டு. இதே வரிசையிலே நீங்கள் தொடர்ந்து இஸ்லாமிய நம்முடைய ஊர்களில் வாழ்கிற பெண்களை நீங்கள் தேடி பாருங்கள். நம்முடைய முன்னோர்கள் இன்று வயதான பெண்கள் ஏதாவது ஒரு சின்ன குர்ஆன் ஆயத்து கீழே விழுந்துட்டாலும் அதை எடுத்து முத்தம் குச்சி வைப்பாங்க. இன்னைக்கு நிறைய நம்முடைய மூதாத வீட்டில் இருக்கிற நானிமா அப்படின்னு சொல்லுவோம், அவங்கள்ட்ட அந்த பழக்கம் இருக்கு. வாங்க சொன்னா உடனே தலை சீலை போடுவாங்க. குர்ஆன் ஷெரீஃப் அப்படி ரொம்ப பந்தோஸ்தா வச்சிருப்பாங்க, கட்டி பாதுகாத்து வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு காலை மிதிச்சுட்டாக்க உடனே மரியாதை நிமித்தமாக அந்த காலை முத்தமிடுவார்கள். எல்லாம் நம்ம முன்னோர்கிட்ட இருந்த நல்ல பழக்க வழக்கம். ரசூல்லா பேர் கட்டா உடனே அந்த தானாக கை போயிரும், வாய் பேச ஆரம்பிச்சிடும். இன்னைக்கும் நம்ம மூதாதையர்கள் அதை கடைபிடிக்கிறார்கள் என்றால் இவங்க எல்லாத்துக்கும் மதரசாவுடைய தொடர்பு இருந்தது, அதுதான் முக்கியம். உலமாக்கருடைய தொடர்பு இருந்தது, உஸ்தாபிகருடைய தொடர்பு இருந்தது. அதே நேரத்தில் இதே நம்முடைய நாட்டில் கர்நாடகாவில் நடந்த செய்தி தெரியும். ஒரு ஸ்கூல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்ல 2022 அந்த சமயத்தில் நம்ம அதை சொல்லியிருந்தோம். ஹிஜாப் பிரச்சனை வந்துச்சு. ஒரு ஸ்கூல்ல தடை விதித்தார்கள். தடை விதித்ததற்கு எதிர்ப்பா நீதிமன்றத்தில் கேஸ் போட்ட போது அவங்க என்ன சொன்னாங்க, காரணம் என்ன தெரியுமா? ஹிஜாப் என்பது இஸ்லாத்தினுடைய சட்டமே கிடையாது. இஸ்லாமிய சட்டமாக இருக்குமானால் எல்லா பெண்களும் அதை பின்பற்றணும். ஆனால் பெரும்பாலான பெண்கள் அதை பின்பற்றுறது கிடையாது, ஏதோ கொஞ்சம் பேர் தான் ஹிஜாபை அணிகிறாங்க என்று சொன்ன செய்தியும் கண் முன்னால் நமக்கு நடந்தது. பல பெண்கள் இருக்கிற இடத்தில் சில பெண்கள் மட்டும் நாங்கள் ஹிஜாபோடு தான் வருவோம் என்று ஒதுங்கினார்கள். ஆனால் பெரும்பாலான பெண்மணிகள் பரவாயில்லைன்ட்டு போனாங்க.
அப்போ அந்த உணர்வு இருக்கிற இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை மனதிலே வைத்த பெண்கள் எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் ஷரியத்தை பாதுகாக்கிறார்கள் என்று இருந்தாலும் இன்னொரு வார்த்தையாக இந்த சமூகத்தை பாதுகாக்கிறார் என்றும் சொல்லலாம். இப்போ பெண்களுடைய ஒழுக்கம் தான் சமுதாயத்திற்கு முக்கியம், பெண்களுடைய பாதுகாப்பு தான் சமுதாயத்திற்கு முக்கியம். இஸ்லாம் எங்கேயும் பெண் கல்வியை மறுக்கலை. நிறைய பேர் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க, இஸ்லாம் பெண்களை வீட்டுக்குள்ளே வச்சு அடக்கி வச்சிருக்கிறது, படிக்க வேணாம்னு சொல்லுங்கிறா. தவறாக யாரோ சொன்ன உடனே புடிச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கும் எல்லா இஸ்லாமிய பெண்களும் இருகல்வியை நல்லாவே கற்கலாம். அதனாலதான் நீங்க பாருங்க, நிறைய மதரசாக்கள்ல இன்னைக்கு மார்க்க கல்வி, மார்க்க கல்விக்காக வேண்டி உலக கல்வியும் பூத்திட்டாங்க. கம்ப்யூட்டர் கத்துறோம், அது கத்துறோம், எல்லாம் கத்துறோம், எப்படியாச்சும் நீங்க பிள்ளைகளை அனுப்புங்க. இருக்கா? பெரும்பாலான மதரசாக்கள் அப்படி வந்துருச்சு. இப்ப யாரும் உலக கல்வியை மறுக்கலை, பெண்களுக்கு வேணாம்னு சொல்லலை. ஆனால் காலத்தினுடைய நிலை அப்படி மோசமாக மாறிவிட்டது. எங்கேயும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஒழுக்கம் இல்லை, சீரழிவு சீர்கேடு கூடிருச்சு. சாதாரணமாக சீன்ஸ் பேட்டு போட்டு தம் அடிக்கிற காட்சியெல்லாம் வலைதளங்கள்ல வருது. இப்படி ஒழுக்கம் இல்லை, பாதுகாப்பு இல்லை, ஒரு வெக்கம் இல்லை. இஸ்லாம்டா வெக்கம் தான், இஸ்லாத்திற்கு மறுபுறம் வெக்கம், இந்த ரெண்டு சேர்ந்ததுதான். இப்ப பாதுகாப்பு, வெக்கம், அந்த நல்ல உணர்வு, நல்ல குணம், அல்லாஹ்வுடைய அச்சம், அதெல்லாம் இருந்தா தாராளமாக நீங்க அடப்போயில உட்கார்ந்துக்கிட்டு அமெரிக்காவுக்கும் உங்க பிள்ளை போய் படிக்க வைக்கலாம். அதனால் அதெல்லாம் சாத்தியப்படக்கூடிய காலமாயுது. யோசித்து பாருங்கள், எத்தனை பெண்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனை பெண்களுடைய கற்பு சர்வ சாதாரணமாய். இன்னும் சொல்ல போனா வெக்கக்கேடா இருக்கு. நம்ம பெண்கள் தான் நம்மளுடைய சரீ சட்டத்தை மதிக்காம சர்வ சாதாரணமாக காதல் வயப்பட்டு, அதிலையும் இந்த மார்க்கத்தை விட்டு துளைக்கிறவர்களோடு, இந்த மார்க்கமே வேணா நீ விட்டுட்டு வான்னு சொன்னா கூட அதையும் அச்சம் இல்லாம புரிதல் இல்லாம தாய் தந்தையரை மிஸ் பண்றதே ஒரு பெரிய ஒரு கேவலம் தான். ஆனா அதுல இந்த சரியத்தை மீறுறதுங்கிறது முர்த்தத்தா போறது அல்லாஹ் பாதாங்க, எவ்வளவு பெரிய பாவம். அது எல்லாமே நடக்குதா இல்லையா? இதுக்கெல்லாம் என்ன காரணங்க? முறையான கல்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன அந்த சூரத்து நூரை நம்ம கற்றுத்தரல, அதுல உள்ள ஒழுக்கத்தை சொல்லி தரல, பின்னோக்கி போய்கொண்டே இருக்கிறோம். அவங்க முன்னோக்கி கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்த பழைய அம்மாமார்கள்ட்ட நனிமாமார்கள்ட்ட இருந்த அந்த தக்குவா பக்தி பேணிக்க அப்படிங்கிறது கிடையாது. கணவன் முன்னால வந்துட்டாலே இன்னைக்கும் சில பேர் பேர் வைக்கும் போது சொல்றாங்க, இந்த பேர் என் கணவன் பேரு, நான் எப்படி கூப்பிடுறதுன்னு சொன்னவங்களா இங்க இருக்கிறாங்க. இந்த பேரை பிள்ளைக்கு வச்சா நான் எப்படி கூப்பிடுறது என் கணவன் பேரை?
அதனால் மூத்தவர்கள் அவங்களோட அந்த பேர்ல கூட மரியாதை. அந்த கண்ணியை நம்ம வயசு பிள்ளையை பார்க்குதுங்களா? யோசிச்சு பாருங்க. இப்போ அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய அச்சம் தரக்கூடிய கல்வி என்பது காலத்தினுடைய கட்டாயம். அல்ஹம்துலில்லாஹ், தமிழகம் முழுவதிலும் பல நிஸ்வான் மதரசாக்கள் அந்த சேவை செய்து கொண்டிருக்கிறது. பல இடங்களில் நாங்கள் உலக கல்வியும் தர்றோம், வாங்க மார்க்கல்வியும் போதிக்கிறோம் என்று கல்வி அறிவு விசாலமாகிவிட்டது. இப்போ இந்த காலத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு இந்த அல்லாஹ் ரசூலுடைய கல்வியை போதிப்பது கட்டாயமாக இருக்கிறது. நம்ம மஹல்லாவில் நம்ம அடிக்கடி அது விஷயமாக நம்ம சொல்கிறோம். அதிகமாக நிறைய பெண்கள் இருக்கிறாங்க, அதிகமான ஆண்கள் இருக்கிறாங்க. கண்டிப்பாக உலக கல்வி படிக்க வையுங்கள், அதில் மாற்று கருத்து நாங்கள் யாரும் சொல்லவே மாட்டோம். கூடுதலாக இந்த கட்டத்தில் மார்க்க கல்வியும் வேண்டும், குறிப்பாக பெண்களுக்கு வேண்டும். பெண்கள் கல்வி மிக முக்கியம். அல்லாஹ் ரசூலை அவர்களுக்கு சொல்லித் தருவது, ஒழுக்கத்தை சொல்லித் தருவது காலத்தினுடைய கட்டாயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்னைக்கிருந்து இந்த உம்மத்திற்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதல் இந்த மார்க்க கல்வி ஞானத்தை. அதை நீங்கள் பற்றி பிடிங்கன்னு சொன்னாங்க. அதை பற்றி பிடிக்கிற காலமெல்லாம் நீங்கள் நேரு வழியிலே இருப்பீங்க அப்படின்னாங்க. அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த கல்வியை நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் போதிப்போமாக. அல்லாஹ் அருள்புரிவானாக.